ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் S R Ulagam three sixty five. இன்றைக்கி நமது வீடியோவில் அழகான முகத்தை பெற தேனை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வரும் பயனுள்ள குறிப்புகள் எல்லாம் உடனே உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேனில் பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளதால் தேன் நமது சர்மத்திற்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கிறது. தேன் நமது சர்மத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. மேலும் இளமையான தோற்றத்தையும் தருகிறது. இனி தேனை எவ்வாறு நமது முகத்திற்கு பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் அதன் பயன்கள் பற்றியும் பார்க்கலாம். முதல் குறிப்பு, முகத்தை நன்றாக சுத்தம் செய்து பின் தேனை முகத்தில் தேய்த்து பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கு பிறகு கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதால் முகத்தில் உள்ள ஈரப்பதம் தக்க வைக்கப்படுகிறது. இரண்டாவது குறிப்பு, ஒரு டீஸ்பூன் தேனுடன் சிறிது தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்கு மசாஜ் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் முகத்திலுள்ள அழுக்குகள் நீக்கப்பட்டு முகம் மிகவும் தூய்மையாக இருக்கும். மூன்றாவது குறிப்பு, ஒரு ஸ்பூன் தேனுடன் சிறிது ஆலிவ் எண்ணெயை சேர்த்து முகத்தில் நன்கு மசாஜ் செய்ய வேண்டும். பின்பு ஒரு துணியை மிதமான சுடுநீரில் நனைத்து முகத்தின் மீது வைக்க வேண்டும். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு முகத்தை கழுவிவிடலாம். இவ்வாறு செய்வதால் முகத்தில் உள்ள தழும்புகள் மறையும். சிறந்த பலன் கிடைக்க தினமும் இவ்வாறு செய்வது நல்லது. நான்காவது குறிப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேனுடன் சிறிது கற்றாழை ஜெல்லை சேர்த்து நன்கு கலக்கி கொள்ள வேண்டும். இதனை முகத்தில் தேய்த்து பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு கழுவிவிடலாம். இவ்வாறு செய்வதால் சூரிய ஒளியினால் ஏற்பட்ட கருமை நீங்கும். ஐந்தாவது குறிப்பு, தேனை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்து பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கு பிறகு கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதால் முகப்பருக்கள் குறையும். ஆறாவது குறிப்பு, ஒரு ஸ்பூன் தேனுடன் சிறிது பால் சேர்த்து நன்கு கலக்கி கொள்ள வேண்டும். இதனை முகத்தில் தேய்த்து பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு மிதமான சுடுநீர் கொண்டு கழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மறையத் தொடங்கும். ஏழாவது குறிப்பு, தேனுடன் சிறிது தக்காளி பழச்சாறு சேர்த்து நன்கு கலக்கி கொள்ள வேண்டும். இதனை முகத்தில் தேய்த்து நன்கு மசாஜ் செய்து விட வேண்டும். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு சாதாரண நீர் கொண்டு கழுவிவிடலாம். இவ்வாறு செய்வதால் முகத்திலுள்ள கரும்புள்ளிகள் நீக்கப்பட்டு பிரகாசமான முகத்தை பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதே போன்று பல்வேறு பயனுள்ள குறிப்புகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.